நட்சத்திரங்களுடைய வேகம் வேறுபடும். சில ரொம்ப வேகமாகவும் சில ரொம்ப அமைதியாகவும் சுத்துறதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த நட்சத்திரங்களுடைய சுழற்சிக்கு காரணம் அந்த கேலக்ஸி தான். அந்த கேலக்சியுடைய ரொம்ப வேகமான சுழற்சிக்கு காரணம் அதோடைய மையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோல். இந்த யூனிவர்ஸில் ஒரு இடத்துல ஃபிசிக்ஸுடைய எல்லையவே சோதிக்கிற அளவுக்கு ரொம்ப வேகமாக சுற்றக்கூடிய ஒரு கேலக்ஸி இருக்குது. இதை நம்ம ESO 564-G27ன்னு சொல்லுவோம். 20 மில்லியன் ஒளியாண்டுகள் தூரத்தில் ஹைட்ரா அப்படின்ற ஒரு கான்ஸ்டலேஷனில் ரொம்ப வேகமாக சுற்றுற கேலக்ஸி. அதோடைய வேகம் ஒரு செகண்டுக்கு 570 கிலோமீட்டர். அதாவது நம்மளுடைய மில்கி வே கேலக்சியை விட 2 மடங்குல அதை விட அதிகமான வேகமாக இருக்கலாம். இதுதான் யூனிவர்ஸுடைய ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் கேலக்ஸி. இப்போ நம்ம இந்த கேலக்சியை ஒரு விசிட் பண்ணிட்டு வருவோம். அதோடைய சுழற்சிக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பல டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நீங்கள் மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் உங்கள் Lokabala Karthikeyan. இது Zenith of Science. நம்மளுடைய மில்கி வே கேலக்ஸி கிட்டத்தட்ட 100 பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கேலக்ஸி. இது ஒரு செகண்டுக்கு 220 கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்தில் சுத்துது. இது ஒரு ஸ்பைரல் கேலக்ஸி. இதோடைய மையத்தில் சாஜிடேரியஸ் ஏ ஸ்டார் அப்படின்ற பிளாக் ஹோல் சூரியனோட கிட்டத்தட்ட 4 மில்லியன் சூரியன் ஆக்கணும்னா அதோடைய மேஸ் எவ்வளோ இருக்குமோ அதோடைய மேஸுக்கு சமமாக இருக்குது. ஆனால் ESO 564-G27 உடைய மையத்தில் ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கு. இது நம்ம சூரியனோட கோடிக்கணக்கான மடங்கு ரொம்ப அதிகமான மேஸ் இருக்கக்கூடிய பிளாக் ஹோல். மில்கி வேவுடைய ரேடியஸ் 52,000 ஒளியாண்டுகள். ஆனால் ESO 564-G27 உடைய டிஸ்க் ரேடியஸ் கிட்டத்தட்ட 60,000 ஒளியாண்டுகள். ஆனால் மேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தான் இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக வேறுபடுது. அதுக்கான முக்கியம் மில்கிவேல மேஸ் மையத்தில் அதிகமாக இருக்குது. ஆனால் ESO அதோடைய மையத்தை மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான மேஸை வச்சிருக்கு. இதன் காரணமாக தான் இந்த கேலக்சியுடைய எல்லா பகுதிகளும் ஈவனாக சுத்துது. அதாவது கேலக்சிக்கு ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எந்த அளவுக்கு சுத்துதோ அதே வேகத்தை தான் அந்த கேலக்சியோடைய எட்ஜில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் சுத்துது. இது டார்க் மேட்டரோடைய இன்டைரக்ட் எவிடன்ஸ்னு சொல்லலாம். நம்ம யூனிவர்ஸில் 85% மேஸ் டார்க் மேட்டரோட தான். ஆனால் இந்த கேலக்ஸி அதுக்கான ஒரு best example. Astronomers rotation curve டேட்டாவை அனலைஸ் பண்ணும்போது அந்த கேலக்சியோடைய அவுட்டர் ரீஜியனில் வெலாசிட்டி குறையாமல் இருக்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கான அர்த்தம் நம்ம கண்ணுக்கு தெரியாத மேஸ் ஒன்று இருக்குது. அதுதான் அந்த கேலக்சியை ஒன்றா கட்டி பிடிச்சு இழுத்துட்டு இருக்கு. Dark Matter பார்ட்டிகல் WIMP, இதை நம்ம வீக்லி இன்டராக்டிங் மாஸ் பார்ட்டிகல்னு சொல்லுவோம். ஒருவேளை இதுவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இன்னும் இது கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் இந்த கேலக்சியோடைய சுழற்சிக்கு அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சது யூனிவர்ஸோடைய மோஸ்ட் டாமினன்ட் சப்ஸ்டன்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த கேலக்சியுடைய மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கு. இதோடைய கிராவிடேஷன் புல் அந்த கேலக்சி முழுக்க அதோடைய ரிதமை ஒரே மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. Gas infall, accretion disc radiation, மேக்னெட்டிக் ஃபீல்டுடைய ஜெட்ஸ், இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபீட்பேக் மெக்கானிசம் மாதிரி உருவாகுது. இது இந்த கேலக்சியை ஸ்டேபிளாகவும் வேகமாகவும் வச்சுக்கிறது. ரேடியோ அப்சர்வேஷனில் ஜெட் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இது இந்த பிளாக் ஹோலோடைய ஆக்டிவ் ஃபேஸ்ல இருந்து வெளிவருதுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய காஸ்மாஸில் இருக்கக்கூடிய என்ஜின். இதுக்கான ஃபியூல் ஹைட்ரோஜன் கேஸ். இதை வெளியேற்றுற எக்ஸாஸ்ட் ரேடியேஷனும் மேக்னெட்டிக் வேவ்ஸும் தான். இது யூஸ் பண்ணி அது ரொம்ப வேகமாக சுற்றுது இல்லையா, அந்த வேகம் ஒரு செகண்டுக்கு 570 கிலோமீட்டர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கேலக்சியுடைய ஷேப் ஸ்பைரல் கேலக்ஸி. இதை நம்ம பேரட் ஸ்பைரல் கேலக்சின்னு சொல்லுவோம். அதாவது இதோடைய மையம் ஒரு பார் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரோட இருக்குது. இதுல இருந்து தான் ஸ்பைரலாக வெளியே வருது. இதில் வரக்கூடிய இன்ஃப்ராரெட்டை நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கும்போது இதோடைய சென்டரில் இருக்கக்கூடிய பார் ரீஜியனில் ஸ்டார் ஃபார்மேஷன் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஒரு ஸ்டார் ஃபேக்டரி மாதிரி. ஹைட்ரஜன் ஆல்ஃபா எமிஷன் லைன் இதை ரொம்ப தெளிவாக காட்டுது. சர்ஃபேஸ் பிரைட்னஸ் மில்கி வே உடைய 30% ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் இது ஆப்டிக்கல் வேவ்லென்த்தில் கூட ரொம்ப தெளிவாக தெரியுது. இதோடைய ஸ்பைரல் ஆர்ம்ஸில் கேஸுடைய டென்சிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நம்ம காஸ்மிக் ஸ்கேலுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான டென்சிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம்னு நமக்கு சுட்டி காட்டுது. இதனால அந்த பகுதிகளில் சூப்பர் நோவா அப்படின்ற அந்த ஃப்ரீக்வெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ அந்த சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன் தான் புது புது எலமெண்ட்ஸ், அயன், கார்பன், ஆக்சிஜன் மாதிரியான பல எலமெண்ட்ஸை உருவாக்குது. அது அந்த கேலக்சியுடைய கெமிக்கல் எவல்யூஷன்ஸை இன்னும் அதிகப்படுத்துது. மில்கி வே கேலக்சியுடைய ரொட்டேஷன் கர்வ் கெப்லர் லாவுக்கு அக்செப்ட் ஆகிற மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம பார்க்குற ESO 564-G27 உடைய கர்வ் ஃப்ளாட், அதோடைய அவுட்டர் எட்ஜில் ஸ்டார் வெலாசிட்டியுடைய கான்ஸ்டன்டான ஒரு இடத்தை கொடுக்குது. இது நம்ம ஃபிசிக்ஸுக்கு ஒரு சேலஞ்சான ஒரு கேலக்சின்னே சொல்லலாம். கிராவிடேஷனல் மாஸ் விசிபிலிட்டி மேட்டரை 10 மடங்கு அதிகமாக இருக்குன்னு ஒரு மேத்தமெட்டிக்ஸ் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதாவது டார்க் மேட்டர் ஹாலோ ரொம்ப ரொம்ப டென்ஸாக இருக்குது. இதுலேருந்து ஒரு புது பிரபஞ்ச கட்டமைப்பு, இது நம்ம நியூ காஸ்மிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு உருவாக்கத்தை நம்ம கண்ணு முன்னாடி காட்டுது. Lambda cold dark matter model, அதாவது நம்ம ACDM மாடல்னு சொல்லுவோம். அந்த மாடலுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்னா இந்த ESO 564-G27 தான். இது ஒரு ஐசோலேட்டட் சிஸ்டம் கிடையாது. இது ஒரு ஸ்மால் மேக்னெட்டிக் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு galaxy. ESO 564-G27, ESO 564-G22, ESO 564-G33 அப்படின்ற 3 கேலக்சிஸ் இந்த கிளஸ்டரில் இருக்குது. இந்த கிராவிடேஷனல் இன்டராக்ஷன் தான் அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு கேலக்சிஸாக மாற்றுது. அதாவது இந்த கிராவிடேஷனல் இன்டராக்டிங் அது ஒன்றுக்கு ஒன்று டைட்லி ஃபோர்ஸஸை உருவாக்கி அது ஒரு ஸ்பைரல் ஆர்ம்ஸ் இந்த யூனிவர்ஸில் கொஞ்சம் யூனிக்கான ஒரு பொருளாக வெளிப்படுத்துது. அந்த இன்டராக்ஷன் கேலக்சியுடைய அவுட்டர் டிஸ்க்கு எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதோடைய ரொட்டேஷன் வேகத்தை இன்னும் அதிகமாக்குது. இதுவே கேலக்டிக் ஃப்ளைவே ஆக்சலரேஷன் நம்ம சொல்லுவோம். இந்த கேலக்சியை கடந்த 1982 தான் முதன் முதல்ல யூரோப்பியன் சவுத்தர்ன் அப்சர்வேட்டரி டிடெக்ட் பண்ணுச்சு. ஆப்டிக்கல் ஸ்பெக்ட்ரம் டேட்டா அது ரெட்ஷிஃப்டில் 0.016 அப்படின்ற ஒரு அளவை கொடுத்துருக்கு. ஸோ அப்ராக்சிமேட்டாக இதோடைய வெலாசிட்டி ஒரு செகண்டுக்கு 7000 கிலோமீட்டர். அதை தொடர்ந்து ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப் VLTன்னு சொல்லக்கூடிய வெரி லார்ஜ் டெலஸ்கோப் அதோடைய இன்ஃப்ராரெட் டேட்டா படி இந்த கேலக்சியுடைய ரொட்டேஷன் ஸ்பீடு, அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அதிகமாக உருவாகக்கூடிய நட்சத்திரங்களுக்கான எவிடன்ஸை நமக்கு தெரிய வந்திருக்கு. 2020 அட்டகாமா லார்ஜ் மில்லிமீட்டர் அரே, அதாவது ஆல்மாவில் அதில் இருக்கக்கூடிய மாலிகுலர் கேஸ் டிஸ்ட்ரிபியூஷனை மேப் பண்ணும்போது CO emission line படி அந்த கேஸ் டென்சிட்டி பேட்டர்ன்ஸ் ரொம்ப ரொம்ப சிமெட்ரிக்கலாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிய வந்திருக்கோம். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ESO 564-G27 ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரொட்டேஷ்னலி பேலன்ஸ்டு கேலக்சிங்கிறது நிச்சயம். நம்ம இருக்கிற இந்த மில்கி வேவுடைய ஒவ்வொரு சுழற்சியுமே 250 மில்லியன் ஆண்டுகள். அதாவது நம்ம இந்த மில்கி வே கேலக்சியை ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு தடவை சுற்றுறதுக்கு 250 மில்லியன் ஆண்டுகள் எடுத்துக்குது. ஆனால் இதுவே அந்த கேலக்சியில் நம்ம இருந்தோம்னா அந்த ஒட்டுமொத்த கேலக்சியுமே நம்ம சுற்றுறதுக்கு வெறும் 110 மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் எடுத்துக்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட 2 மடங்கு ரொம்ப வேகமாக அந்த கேலக்சி சுற்றுது. இந்த வேகம், அந்த ஸ்டெபிலிட்டி, அந்த பேலன்ஸ், அது எல்லாமே அதை வேற மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு ஸ்ட்ரக்சராக இந்த யூனிவர்ஸில் நிப்பாட்டுது. ஒவ்வொரு நட்சத்திரமும் அதுக்கான ஒரு இசைக்கேற்ற மாதிரி நகருது. ஒவ்வொரு சுழற்சியும் அதுக்கான ஒரு தாளம். இந்த தூரத்தில் இருக்கக்கூடிய கேலக்சி இன்னும் வேகமாக சுற்றலாம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதை பற்றின பல தகவல் கண்டிப்பாக நம்மளை நோக்கி வரும். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரை கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பை.